Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, pineapple என்று சொல்லக்கூடிய அன்னாச்சி பழத்தின் நன்மைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கை நமக்கு அளித்துள்ள முக்கியமான பழங்களில் ஒன்று அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வெப்பமான பகுதிகளில் பயிரிடப்படுகிறது. இதில் பார்த்திங்கன்னா புரதத்தை செரிக்கக்கூடிய புரோம்லைன் என்ற என்சைம் இதில் அதிகம் உள்ளது. இது இரத்தம் உறையாமல் பாதுகாக்கிறது. நம்ம அன்னாச்சி பழம் சாப்பிட்றதுனால காது மற்றும் சளி தொல்லை, புளு காய்ச்சல் போன்ற நோய்களில் இருந்து நமது உடலுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த பழத்தில் உள்ள மாங்கனீசு உடலில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளின் சக்தியை அதிகரிக்கும். இது இதய நோய்கள் மற்றும் மாரடைப்பிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது. அன்னாச்சி பழத்தில் உள்ள பிற வைட்டமின்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சோர்வின்றி செயல்படவும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள அன்னாச்சி பழத்தை நிறையவே சாப்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழத்தில் வைட்டமின் பி உயிர்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. அது நம் உடலில் இரத்தத்தை விருத்தி செய்வதற்கும் மற்றும் உடலுக்கு பலத்தை தருவதற்கும் மற்றும் உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை குணப்படுத்தவும் அரிய மருந்தாக பயன்படுகிறது. நமது உடம்பில் போதுமான இரத்தமில்லாமல் இருப்பவர்களுக்கு அன்னாச்சி பழம் ஒரு சிறந்த மருந்தாகும். அன்னாச்சி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய் குணமாகும். அன்னாச்சி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர அனைத்து விதமான உடல் உபாதைகளும் தீரும். இதை தொடர்ந்து நாம் ஜூஸாகவும் குடித்து வர முக அழகு பொலிவு பெருகும். அன்னாச்சி பழம் பித்த கோளாறுகளை விரைந்து குணமாக்கிறது. அன்னாச்சி பழத்தில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு குறைவு, நார்ச்சத்து அதிகம். அன்னாச்சி பழத்தில் புரதம் தாராளமாக இருப்பதால் ஜீரண கோளாறு, உடலில் வீக்கம் போன்றவை ஏற்படாது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தொப்பை பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் நிறைய பேர். அந்த தொப்பையை கரைக்கும் சக்தி அன்னாச்சிக்கு உண்டு.
ஒரு அன்னாச்சி பழத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி நான்கு தேக்கரண்டி ஓமத்தை பொடி செய்து அதில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் நன்றாக கொதிக்க வைத்து காலையில் எழுந்து அதை பருகி வர எவ்வளவு பெரிய தொப்பையாக இருந்தாலும் கரைய ஆரம்பிக்கும். அன்னாச்சி பழத்தில் நிறைந்திருக்கும் பீட்டா கரோட்டின் மற்றும் வைட்டமின் சி கண் பார்வையை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. அன்னாச்சி பழத்தில் மாங்கனீசு நிறைந்து காணப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா எலும்பு ஆரோக்கியமாக இருக்கவும் எலும்பு சார்ந்த குறைபாடுகளை சரி செய்யவும் உதவுகிறது. அன்னாச்சி பழத்தில் கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் குறைவாக இருக்கிறது. எனவே இந்த பழங்களை நாம் அதிகம் சாப்பிடுவதால் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள உதவுகிறது. இது தவிர இந்த பழங்களில் காணப்படும் அதிக நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம், வைட்டமின் சி இவைகள் அனைத்தும் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மையை தருகின்றன. இந்த சத்துக்கள் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட முக்கிய காரணமாக இருக்கும் கொலஸ்ட்ரால் லெவல் மற்றும் இரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவுகிறது. அன்னாச்சி பழத்தில் நீர்ச்சத்து அதிகம் இருப்பதால் நம்முடைய உடலை ஹைட்ரேட்டாக வைத்திருக்க உதவுகிறது. அன்னாச்சி பழங்களில் அதிக அளவு வைட்டமின் சி, சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதால் கேன்சர் உண்டாவதை தடுக்க உதவுகிறது. அன்னாச்சி பழத்தில் உள்ள சத்துக்கள் நம்ம பார்த்தோம்னா copper, manganese, calcium, potassium, magnesium, beta carotene, vitamin C, thiamine, B six, folate, நார்ச்சத்து என பல சத்துக்கள் இந்த பழத்தில் உள்ளன. இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னு நம்ம பார்த்தோம்னா கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட வேண்டாம். எனவே நண்பர்களே, இன்றைக்கி அன்னாச்சி பழத்தின் நன்மைகள் மற்றும் அதனுடைய பயன்களை பற்றி பார்த்தோம். நீங்களும் இந்த பழத்தை சாப்பிட்டு இதனுடைய நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களை பெற்றிடுங்கள். முடிந்த இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு இதனுடைய நன்மையை அறிந்து கொள்ள உதவிடுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய Bomdila Vaasigal சேனலில் இணைந்திருங்கள் நண்பர்களே. வணக்கம்.